ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து செம்மையான அப்டேட் போயிட்டுருக்கு. அதாவது பாண்டியம்மாவை பற்றி தான் இந்த வாரம் ஃபுல்லாகவே வந்து எபிசோடு இருக்க போகுது. பாண்டியம்மாவை பற்றி பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாரம் ஃபுல்லாகவே அது தாங்க ஓட போகுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து பாண்டியம்மாவோட இறப்பு, அதாவது பாண்டியம்மாவை வந்து செத்து போயிடுறாங்க. செத்து போனதுக்கப்புறம் இன்னும் என்ன நடக்கும், அந்த கொலைப்பழியை வந்து யார் மேலே போடுவாங்கன்னு சொல்லி ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகத்துக்கு வந்து முத்துப்பாண்டி ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, இது மாதிரி சண்முகம் இங்கே வந்துரு, இது மாதிரி வந்து பாண்டியம்மாத்தை செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி.
பார்க்கலாம்.
என்ன சொல்கிற, என்னடா சொல்கிற முத்துப்பாண்டி, எப்படி அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் எனக்கு தெரியாது, இங்கே வந்து இப்போ தான் பாடியை கண்டுபிடிச்சிருக்கோம், இப்போ தான் எங்கள் டீம் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு எந்த பிளேஸ்னு சொல்லும்போது இந்த பிளேஸ் வந்துடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சண்முகம் வந்து போய் பரணிகிட்ட சொல்லி வந்து பரணி என்ன சொல்கிறாங்க, அத்தை எப்படி இருந்துட்டாங்க, என்னாச்சுன்னு தெரியலவா, வீட்டில் போய் சொல்லலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பரணி, எல்லாமே வந்து பால் காய்ச்சிட்டு சந்தோஷமா இருக்காங்க, அவங்களோட சந்தோஷத்தை நம்ம ஏன் கெடுக்கணும், கண்டிப்பாக வந்து வேண்டாம், இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. ரெண்டு பேரும் வந்து பைக்கில் கிளம்பிட்டாங்க. கிளம்பி வந்து போய் அந்த ஸ்பாட்டுக்கு போயிடுறாங்க. ஸ்பாட்டுக்கு போய் அங்கே நிற்க கூட இல்லை, கரெக்டாக வந்து நிற்பாங்க. உடனே வந்து நம்ம சவுந்தரபாண்டி ட்ராமாவும் ஆரம்பிச்சு. சவுந்தரபாண்டி என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த வெறும் பையன் வந்துட்டானா கண்டிப்பாக வந்து எனக்கு தெரியும், இவன் வருவான்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உடனே வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டே போய் அவன் சண்முக சட்டையை பிடிச்சி வந்து ரொம்பவே என்னென்ன கேட்கணுமோ எல்லாமே கேட்பாங்க. ஏண்டா நீ தானடா எங்கள் அக்காவை கொண்ட, எங்கள் அக்காவை வந்து இப்படி நீ பார்க்கறதுக்கு தாண்டா ஆசைப்பட்ட, எங்கள் அக்கா இப்போ உயிரோட இல்லைடா, எங்கள் அக்காவை ஏன்டா கொன்ன, உனக்கு என்ன கொல்லணும்னு தோணா என்ன தோண கொல்ல வேண்டியதானடா, ஏன்டா எங்கள் அக்காவை போய் உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லையடா, உன்னெல்லாம் ஜெயிலில் பிடிச்சி போடணும்டா, உனக்கெல்லாம் வந்து ஜெயிலேருந்து நீ வெளியவே வராத அளவுக்கு நீ நான் பண்ணுறேன்டா, எங்கள் அக்காவை கொன்னவனுக்கு சரியான தண்டனை கிடைக்கும்டா அப்படின்னு சொல்லி சொல்லி சொல்கிறேன். இதெல்லாம் எதிர்பார்க்காத சண்முகம் ஒரு பக்கம் என்ன சொல்கிறாருன்னா, என்ன வேணுமாலும் பேசுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியாக நிற்கிறாரு. பரணி ஒரு பக்கம், அப்பா என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்க, நாங்களா கொலை பண்ணோம், இவனுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமே இல்லைப்பா சொல்லி சொல்கிறாங்க. பரணி நீ பேசாமல் இருடி, என் அக்கா செத்து போயிட்டா, என் அக்காவோட உயிரை வந்து விளையாடுறது யாருடி, யாரா இருந்தாலும் நான் பொறுத்துக்க மாட்டேன், நீ பேசாமல் இரு பரணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பா நீ கிறுக்கு மாதிரி பேசாதப்பா, பைத்தியம் மாதிரி நீ பேசாதப்பா, பாண்டியம்மாவுக்கு எந்த விதமான சம்மந்தமே கிடையாதுப்பா, இப்போதான்ப்பா எங்களுக்கு அது செத்து போனதே இப்போதான்ப்பா தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன பரணி உங்ககிட்டயே அவன் ட்ராமா ஆடுறானா, உங்ககிட்டயே அவன் மறைச்சிட்டானா அப்படின்னு சொல்லி கேள்விக்கு மேலே கேள்வியாக கேட்குறாங்க. அதை பார்த்து வந்து சண்முகம் என்ன சொல்கிறாங்கன்னா எதுவுமே சொல்லாமல் அமைதியாக நிற்கிறாங்க. முத்துப்பாண்டி ஒரு பக்கம், அப்பா எதா இருந்தாலும் ஸ்டேஷனில் போய் பேசிக்கலாம், பேசாமல் இருப்பா, உனக்கு யாருக்கு மேலே சந்தேகம் இருந்தால் வந்து கேஸ் கொடு, விட்டு இங்கே போய் கத்திக்கிட்டு இருக்காத, பேசாமல் இருப்பா அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி ஒரு பக்கம் சொல்கிறாரு. ஆனால் முத்துப்பாண்டி சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு, எப்படி வந்து பாண்டியம்மா இறந்துருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயிலை பற்றி கேட்டுட்டு இருக்காரு முத்துப்பாண்டி கிட்ட. இப்போ நம்ம முத்துப்பாண்டி என்ன சொல்கிறாருன்னா, இது மாதிரி வந்து யாரோ பின்னாடி தள்ளி விட்டுருக்காங்க, நல்ல பலமாக பின்னாடி அடி இருக்குது, பின்னாடி தள்ளி விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து முத்துப்பாண்டியும் சண்முகமும் சேர்ந்து வந்து இதை வந்து எடுத்துக்கிறாங்க. எப்படியெல்லாம் வந்து எப்படி ஆச்சுன்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அப்போ பார்த்தா முத்துப்பாண்டிக்கு வந்து ஒரு குழு கிடைக்குது. ஆனால் வந்து வீராவை பார்த்தீங்கன்னா வந்து வீரா என்ன யோசிக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இதை வந்து மாமா தான் பண்ணியிருப்பார், ஏன்னா மாமாவோட நடவடிக்கையே கொஞ்ச நாளாக சரியில்லை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஆனால் வந்து பாக்கியம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை அவர் வந்து அவங்க அக்கா செத்து போன சோகத்தில் எப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பரணி பார்த்தீங்கன்னா இதை நினச்சி சந்தோஷப்படுறாங்க, எப்படியோ இந்த அத்தை செத்து போயிடுச்சு, இனிமேல் எந்த தொல்லை இல்லைன்னு சொல்லி நினச்சி சந்தோஷப்படுறாங்க. என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?